Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம சிம்பிளாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கிற வெஜ் புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் அதுக்கு தேவையான காய், அப்புறம் முந்திரி, பட்டை, கிராம்பு, அப்புறம் ஒரு அரை ஆளாக்கு அரிசி வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ இதை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து கடலெண்ணெய். இப்போது இதை வந்து கொஞ்சம் நல்லா வந்து சூடாகணும். சூடானதும் அந்த பட்டையும் கிராம்பும் வந்து போட்டுக்கிறோம். அது லைட்டாக வந்து பொரிஞ்சு வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி அதையும் போட்டு நல்லா வந்து இப்போ அதை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ அதோடு சேர்த்து ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு. இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா பொரிய விடணும். அந்த முந்திரி பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு கோல்டன் கலரில் வரணும். அது வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்து வெங்காயம் வந்து போட்டுக்கலாம். நல்லா வந்து பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா வந்து நீள நீளமாக வந்து கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கிறோம். இப்போ இதை வந்து நல்லா வதங்க விடுங்க. இது வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஒரு பாதி வந்து இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமே நம்ம வந்து என்ன பண்ணலான்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டோடையே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா காரத்துக்காக ஒரு அரை பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு சேர்த்து தான் வந்து அரைச்சி வந்து இதில் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம மசாலா வந்து காரத்துக்கு வேறு எதுவும் போட போகிறதில்ல, அதனால் இதுலேயே வந்து ஒரு அரை பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க காயெல்லாம் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கேரட்டு, ஒரு பீன்ஸு, அப்புறம் வந்து ஒரு பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். இது வந்து ஒருத்தருக்கு செய்கிற மாதிரி தான் நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு. இப்போ இதை வந்து நல்லா வேக விடணும். அதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு நான் வந்து அப்படியே மூடி வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் வந்து வைக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி இது வந்து மூடி மூடி வச்சுருக்கிறதுலேயே வந்துட்டு நல்லா வந்து வெந்து வந்துடும். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு பாதி வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படியே வதங்க விடுங்க. அதுலேயே வந்து நல்லா வந்து வதங்கிடும். இப்போ இது வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசி ஹாஃப் டம்ளர் அதை வந்து போட்டுக்கலாம். இப்போ இது போட்டாச்சு. இப்போ இதையும் வந்து இந்த காயோடு வந்து கொஞ்சம் உடையாமல், அரிசியும் உடையாமல் கொஞ்சம் வந்து மெதுவாக இந்த எல்லா காயோடையும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது இது வேகிறதுக்கு தேவையான தண்ணி வந்து ஊற்றணும். நான் வந்து அரை டம்ளர் அரிசி எடுத்ததுனால நான் வந்து ஒரு டம்ளர் வந்து தண்ணி வந்து அப்படியே ஊற்றிக்கிறேன்.
இப்போ அரிசிக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஈவனாக வந்து ஃபுல்லாக காய் அதோடு வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு ஃப்ளேவருக்கு ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து இந்த இடத்துல வந்து விடுங்க. இதை விட்டுட்டு நம்ம அப்படியே அதை வேக விட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டாச்சு. இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். ஒரு 7 மினிட்ஸ் விட்டிங்கன்னா நல்லா வந்து எல்லாமே வெந்து எல்லாமே சேர்ந்து சூப்பராக வந்துடும். பாருங்கள், எல்லாமே வெந்துடுச்சு. காயோட அந்த ஓப்பன் பண்ணும்போதே நமக்கு அந்த காயோட ஸ்மெல்லு வந்து அவ்வளோ நல்லா வரும். வெஜ் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.